மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தடவை கைலாய மலையில் சிவனும் பார்வதியும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம். கங்கையில் குளிப்பவர்கள் அனைவருமே புனிதம் அடைவார்களா என்பதுதான் அந்த சந்தேகம். சிரித்துக்கொண்டே காசிக்கு புறப்பட்டார்கள். கங்கை நதிக்கரையில் முதியவர்களான தோற்றத்துடன் நின்றார்கள் சிவபெருமானும் பார்வதி தேவியும். அப்போது சிவபெருமான் கங்கையில் விழுந்து தன்னை காப்பாற்றும்படி எல்லோரிடம் கேட்டுக்கொண்டு இருந்தார். அவரது மனைவியாக பார்வதி தேவியும் தனது கணவரை காப்பாற்றும்படி கூறிக்கொண்டு இருந்தார். எல்லோரும் முதியவரான சிவனை காப்பாற்றுவதற்காக நீரில் விழ தயாரானார்கள். ஆனால் பார்வதி தேவி ஒரு நிபந்தனை விதித்தார். அதாவது யார் பாவம் செய்யாமல் இருப்பார்களோ அவர்களே எனது கணவரை காப்பாற்றும்படி கூறினார். அதனால் யாரும் கங்கையில் விழவில்லை. ஆனால் எங்கிருந்தோ ஒரு இளைஞன் ஓடி வந்து அந்த முதியவரை காப்பாற்றினான். பாட்டியாக இருந்த பார்வதி தேவி அந்த இளைஞனிடம் கேட்டார், எல்லோரும் எனது கணவரை காப்பாற்ற பயந்து ஒதுங்கிய போது நீ மட்டும் எவ்வாறு காப்பாற்றினாய் என்று. அதற்கு அந்த இளைஞன் கூறினான், கங்கையில் விழுந்தால் பாவம் போகும் என்பது நம்பிக்கை. அதனால் நான் கங்கையில் விழுந்தவுடன் எனது பாவங்கள் அகன்று விட்டன. எனவே உங்களது கணவரை காப்பாற்றினேன் என்று. உடனடியாக சிவன் பார்வதியாக அந்த இளைஞனுக்கு மட்டுமல்ல அங்கு இருந்த எல்லா மக்களுக்குமே சிவன் பார்வதி காட்சி கொடுத்தனர். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு மட்டுமல்ல நமக்கும் கதையை புரிய வைத்து விட்டார். எவன் ஒருவன் நம்பிக்கையுடன் செயல்படுகிறானோ அவனுக்கே வெற்றி கிட்டும் என்பது.